கடாசி இருக்காரு, கேப்ல போயிருக்கு, பின்னாடி யாரும் இல்ல, இருக்காங்க.
ஏங்க இல்ல, எங்க இல்லைனாலும் 100 வந்தாச்சு. மார்க்கஸ் ஸ்டாய்னிஸோட செஞ்சுரி. ஒரு டைம்ல LSG இந்த ஸ்கோர் அடையிறது எட்டாக்கனியை நினைச்சு கொட்டாய் விடுற கதை அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இல்லைன்னு சொல்லியிருக்காரு மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ். 56 பந்துகள்ல கொண்டு வந்திருக்காரு தன்னோட சதத்தை. ஃபேண்டாஸ்டிக் இன்னிங்ஸ். மேட்ச் இன்னும் முடியல.
அண்டர் பிரஷர் IPL கெரியர்ல அவரோட முதல் செஞ்சுரி மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ். நேரம் காலம் இன்னைக்கு கூடி வந்திருக்கு மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ்க்கு. நம்பர் 3ல ஏன் இவர் வராரு அப்படின்னு நம்ம கேட்க, ஏன் நான் வரக்கூடாது அப்படின்னு ஒரு பதில் பேட் மட்டுமா சொல்லியிருக்காருங்க. செம்ம நாக். ரெண்டு மதிப்புமிக்க வீரர்கள், அஃப்கோர்ஸ் ஒரு ருத்ராஜ் கேக்வாட் ஒரு சதம், மறுபக்கம் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் ஒரு சதம். ஆனால் இந்த டாடா IPL 2024 எப்படி இருந்திருக்குன்னா, சதம் அடிச்சா கூட தோக்குறாங்க டீம்ஸ். யூஸ்வலி 100 அடிச்சா ஒரு பிளேயர் நிச்சயமா அந்த டீம் ஜெயிக்கும்.
கேப்பை பிக் பண்ணிட்டாரு மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ். ஸ்டன் ஸ்டன் சிஎஸ்கே ரசிகர்கள். இவ்வளவு நேரம் சிஎஸ்கே சிஎஸ்கேன்னு கத்திக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் நிசப்தமாயிருக்காங்க.
பச்சை புல் பத்திக்கிச்சு, ஆனா கிரவுண்ட் ஃபுல்லா சைலன்ஸ் ஒட்டிக்கிச்சு. மயான அமைதி. மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் தனி ஒரு மனிதனா நின்று போராடிட்டு இருக்காரு இங்க லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ்க்கு.
இன்னொரு பவுண்டரி போகுதா? தீபக் சஹர். ஆடாடே தீபக் சஹர், என்னங்க இது? இன்னொரு கோல் விட்டிருக்காரு. முதல் முறை அல்ல இந்த மேட்ச்ல தீபக் சஹர் குரூஷியலான டைம்ல.
ஸ்கூல் பாய் கிரிக்கெட்டுங்க இது. IPL நீங்க ஸ்கூல் பாய் கிரிக்கெட் ஆடினீங்கன்னா எப்படிங்க உங்க டீம் ஜெயிக்கும்?
நேரா அடிச்சிருக்காரு. ரெண்டுக்கான கால் இருக்கு. ஃபீல்டர் துஷார் தேஷ்பாண்டேயால வர முடியல பந்துக்கு. அவ்வளவு பவர்ஃபுல்லா ஸ்ட்ரைக் பண்ணிருக்காரு தீபக் ஹூடா. பத்திரனாவ சர்றான் போடான்னு டீல் பண்றாரு.
தீபக் கூட இங்க ஒரு கேம் சேஞ்சிங் இன்னிங்ஸ் ஆடிட்டு இருக்காருங்க. ஸ்டண்ட், எல்லாருமே ஸ்டண்ட். இப்போதைக்கு மொமெண்டம் LSG பக்கம். பத்திரானா ஓவர்ல இவ்வளவு ரன்ஸ் வருதுன்னா டெஃபினெட்லி ஆன் டாப்ல இருக்காங்க LSG.
இந்த போட்டிக்குள் சில போட்டி அப்படின்னு போகும். பிக் பாலுங்க இது, ரொம்ப பெரிய பால், ரொம்ப முக்கியமான பால் இந்த போட்டியில இது.
அதை நேரா அடிச்சிருக்காரு தீபக் ஹூடா. ஷார்துல் டாக்கூர் புடிச்சிட்டாரு. பந்து பவுண்டரி பக்கம் போனாலே பக்கு பக்குங்குது. நேரா அடிச்சிருக்காரு Stoinis. Slot ball, slot ball மறந்துருங்க. வெற்றிக்கு அருகாமையில இன்னொரு முறை எடுத்துட்டு வராரு. 200 எட்டியாச்சு லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ். சும்மா ஜெயண்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு Marcus Stoinis.
Hulk performance. Stoinis ஸ்லாட்ல போட்டாரு, நேரா கடாசி இருக்காரு. என்ன பவர்ஃபுல் ஹிட்டுங்க.
சுத்தி நின்ற மஞ்ச சட்டையே அடிச்சுங்க. ஆர்ஜே நீங்க பாத்துட்டு இருந்தீங்கன்னா உங்ககிட்ட இந்த நான் எடுத்திருக்கேன்.
மறுபடியும் நேரா போலர் கையில பட்டாலும் பந்து தெரிச்சுக்கிட்டு தான் போகுது. தடுக்க வாய்ப்பு இல்ல. இந்த தடவை ஸ்லைடே பண்ண வேண்டாம்னு நினைச்சிட்டாரு மிச்சல்.
சம பர்ஃபார்மன்ஸ்ங்க. மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸை பாராட்டியே ஆணுங்க. ஒரு டயத்துல இந்த மேட்ச்லயே இல்லைங்கிற மாதிரி இருந்தாங்க, நம்பிக்கையை இழக்கவே இல்லைங்க ஒரு தருணத்துல கூட. மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் ஹேட்ஸ் ஆஃப். தண்ணி ஒரு மனிதனா நின்று இங்கே மேட்சை எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு.
ஃபுல் டாஸ், எட்ஜ் 4, அவ்வளவுதான், முடிஞ்சிடுச்சு கம்ப்ளீட்டா. இந்த ஸ்டேடியம் இப்போ சைலண்டா இருக்காங்க. அதுக்கு மேல புண்ல வேலை பாய்ச்சிருக்காங்க. இந்த கேமை நீங்க வந்து டஃப்பாலாம் போய் வின் பண்ண வேணாம், நான் போட்டு கொடுக்குறேன் அப்படின்ட்டு ஒரு நோ பால்.
சிஎஸ்கே போலர்ஸ் டெஃபினட்டா சுமாரா இருந்திருக்காங்க. சிஎஸ்கேவோட ஃபீல்டிங் ரொம்பவுமே சுமாரா இருந்திருக்கு.
மார்க்கஸ் Stoinis என்ன இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு எப்பா! இந்த ஐபிஎல் சீசன்ல இன்னொரு பிரம்மாண்டமான சேஸ். இந்த சேஸோட கதாநாயகன், மகாநாயகன் மார்க்கஸ் Stoinis, hats off.
நம்பிக்கை நீங்க இழக்கலைன்னா வாழ்க்கையா இருக்கட்டும், கிரிக்கெட்டா இருக்கட்டும், நீங்க எதையுமே சாதிக்கலாம் அப்படின்னு காமிச்சிருக்காரு மார்க்கஸ் Stoinis.